ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் எழுதின புஸ்தகம் நூறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று பார்க்கிறோம். நம்முடைய தேவன் நமக்கு நல்லவராயிருக்கிறார். இதுவரை நமக்கு நல்லவராயிருந்தார், இதுவரை நம்மை நடத்தி வந்தார், இனிமேலும் அவர் நடத்த வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில என்னென்னைக்கும் இருக்கிறதா இருக்கிறது. தாவீது சொல்லுகிறார், என் ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கிருபையை நம்முடைய வாழ்க்கையில என்றென்றைக்கும் வைக்கிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் உண்மையை காக்கிற தேவனாயிருக்கிறார். தலைமுறை தலைமுறைக்காய் உண்மையை காக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளில் அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடக்கவில்லை என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? வேதத்துல நாம் பார்க்கிறோம், அவர் உண்மையை காக்கிற தேவன். அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் உண்மையை காக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில அவர் உங்களுக்கு கொடுத்த எல்லா காரியத்தையும் நிச்சயமாய் நிறைவேற்ற நிறைவேற்றுவார். சோர்ந்து போய் விடாதீர்கள், கலங்கி போய் விடாதீர்கள். ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதம் நடக்கவே இல்லையே, இது நடக்க வாய்ப்பு இருக்கிறதா, இப்படிப்பட்ட ஒரு காரியம் இனி நடக்குமா என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னென்றைக்கும் கிருபையும் உண்மையை காக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு கொடுப்பார், உங்கள் தலைமுறைக்கு கொடுப்பார். தலைமுறை தோறும் அவருடைய கிருபையை நிலைநாட்டுவார், உண்மையை செய்வார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அவர் நிச்சயமாய் உங்களுக்கு கொடுப்பார். கண்களை மூடிக்கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்தோம் அப்பா, கர்த்தர் நல்லவர், அவர் என்றென்றைக்கும் உண்மையும் கிருபையை காக்கிற தேவன் என்று பார்த்தோம் ஆண்டவர். அப்பா, இந்த வாழ்க்கையில இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அப்பா நீர் கிருபையா இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. நீங்க அவங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை, ஆசீர்வாதங்களை நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. என்றென்றைக்கும் உண்மையை காக்கிற தேவனாய் நீங்க இருக்கிறபடியால அப்பா கொடுத்த எல்லா வாக்குத்தத்தங்களையும் நீங்க நிறைவேற்றுவீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல.